உங்களிலே சிலருக்கு ஏற்படுகிற சந்தேகம் என்னவென்றால், என்ன மௌலவி இருபது வருஷம் இருந்திருக்கீங்களே, எவ்வளவு காலம் வாழ்க்கையை வீணாக்கி போட்டீங்களே மௌலவி, எத்தனையோ பேர் இந்த கொள்கை பிழை என்று பேசியிருந்தார்களே. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அளவில் மஹ்தூம் என்று சொல்கிற பொத்துவில் சகோதரர், காமில் என்று சொல்கிற கொழும்பு சகோதரர், ஹுசைன் மௌலவி அவர்கள் நமது பகுதியைச் சேர்ந்தவர், இப்படியெல்லாம் எத்தனையோ பேர் பேசினார்களே, அதுவெல்லாம் உங்களோட காதுக்கு கேட்கலையா மௌலவி என்று நீங்கள் பேசிக் கொண்டிருக்கலாம். அந்த ஜமாத்தினுடைய கட்டமைப்பு ஒரு புதினமானது, விசித்திரமானது. இந்த ஜமாத்தை விட்டு வெளியேறி போனவர்களை முர்த்ததுகள், மதம் மாறியவர்கள் என்ற பார்வையில் பார்க்கப்படும். அந்த முர்த்தத் என்று சொல்லப்படுகிறவரோடு நான் பேசிவிட்டால் என்னையும் முர்த்தத் என்று அறிவித்து விடுவார்கள். அந்த மௌலவியரிய பயானை என்னால் கேட்க முடியாது, கேட்டால் நான் பலகீனமானவன், முர்த்தத் என்று எனக்கு தீர்ப்பு வந்துவிடும். அப்படி ஒரு காலம் இருந்தது. எங்களிலே அதிகமானவர்கள் நாங்கள் ஆய்வில் இருக்கிறோம் என்றால் எங்கட அசரத்து என்ன பேசினாரோ அதைத்தான் பத்து தடவைக்கு இருபது தடவை திரும்ப திரும்ப கேட்போமே தவிர மற்ற உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாங்கள் கேட்பதே கிடையாது. இதனால் தான் எங்களுக்கு இந்த விடயங்கள் பற்றிய தெளிவு பெறுவதற்கு காலம் இவ்வளவு காலம் சென்று விட்டது. ஆனால் இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்படி என்றால் திடீரென எப்படி இந்த மனமாற்றம் என்றால், அன்பான சகோதரர்களே, நாங்கள் இந்த மனமாற்றத்துக்கு வருவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்று சொல்லப்படுகிற அமைப்பார் அவர்களுடைய கொள்கைக்கு பலமான சில ஆதாரங்களை அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து முன்வைத்தார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களாக இருந்தது. ஆனால் அந்த ஹதீசுகளுக்கு விளக்கம் வேற, அந்த குர்ஆனிய வசனங்களுக்கு விளக்கம் வேற. அதற்கு சஹாபாக்கள் அந்த காலத்திலே சொன்ன விளக்கங்கள் இருக்கும், பின்னால் வந்த இமாம்கள் சொன்ன விளக்கம் இருக்கும். ஆனால் நாங்கள் அதையெல்லாம் எடுப்பதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அது மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு எங்கட உஸ்தாது என்ன சொல்லுவாரோ அதுதான் எங்கட மார்க்கமாக இருந்தது. நாங்கள் மார்பு தட்டி பேசுவோம், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா கலீலம் மா ததக்கரூன். நீங்கள் வானத்திலிருந்து இறக்கப்பட்ட வஹியே பின்பற்றுங்கள், அதில் அல்லாமல் அல்லாஹ் அல்லாதவர்களிடம் இருந்து வரக்கூடியதை பின்பற்றாதீர்கள், நீங்கள் சொற்பமாக சிந்திக்கிறீர்களே என்று அல் குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை மேற்கோள் காட்டியும், உங்களுக்கு மத்தியில் இரண்டை விட்டு செல்கிறேன், அந்த இரண்டையும் பின்பற்றும் காலமெல்லாம் வழிகேட்டில் போகவே மாட்டீர்கள் என்கிற அந்த ஹதீஸ்களையும் அடிப்படையாக வைத்து மக்களுக்கு மார்பு தட்டி சொல்லுவோம், எங்கட மூலாதாரம் குர்ஆன் சுன்னா மட்டும்தான் என்று. எங்களுடைய மூலாதாரம் சுன்னா என்று சொன்னால் அது ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸ்கள் என்று சொல்லி, சஹீஹ் என்று சொல்வதென்றால் எங்கட அமீர் எதை சஹி என்றாரோ அதான் சஹி, எங்கட அமீர் எதனை லைஃப் என்றாரோ அதுதான் லைஃப். இப்படித்தான் எங்களுடைய நிலைப்பாடுகள் இருந்தது. ஆனால் குர்ஆனும் சுன்னாவும் என்று நாங்க பேசினதெல்லாம் எங்களை அசரத்து எதை சொன்னாரோ அதைத்தான் குர்ஆன் சுன்னா என்று பேசினோம். பிறகு வெளிச்சத்துக்கு வந்து பார்க்கிற போதுதான் குர்ஆன் சுன்னா என்று நாம் பேசிய விடயங்களிலே எவ்வளவு பிரச்சனை இருக்கின்றது, அதை புரிந்து கொள்வதற்கு எவ்வளவு பல விடயங்களை நாங்கள் நாட வேண்டி இருந்தது என்பதை நாங்கள் பிறகுதான் அறிந்து கொண்டோம். அன்பான சகோதரர்களே, நான் இந்த ஊருக்கு வந்து பேசுவது யாருடைய மனதையும் நோகடிப்பதற்காகவோ யாரையும் தாக்குவதற்காகவோ அல்ல. நான் இந்த ஊரிலே பல சகோதரர்கள் இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனை சேர்ந்த சகோதரருடைய வீடுகளிலே சென்று சாப்பிட்டிருக்கின்றேன், தங்கியிருக்கின்றேன். அவர்கள் எனக்கு பல உதவிகள் செய்திருப்பார்கள். அவர்களுடைய மனதை புண்படுத்துவது எனது நோக்கம் கிடையாது. மௌலவியாகிய எனக்கே இந்த கொள்கையிலிருந்து விடுபடுவதற்கு இருபது வருடம் போய்விட்டதென்றால் பாமரர்களாகிய அவர்களுக்கு எவ்வளவு காலம் எடுக்கும்? எனவேதான் இந்த யதார்த்தங்களை அவர்களுக்கு நாம் முடிந்தவரை சொல்வோம். அல்லாஹ் நாடினால் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்றைக்காவது அவர்களும் சிந்தித்து உணர்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை நான் முன்வைக்கின்றேன்.